இந்த தவ நாட்களில் எங்களோடு பயணம் செய்யும் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை நீதிமொழிகள் புத்தகம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் இறை வார்த்தையின் முதல் பகுதி. ஞானிகள் போதித்ததை நான் உனக்கு கூறுகின்றேன், செவி கொடுத்து கேள் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. கடவுள் செவிகளை எதற்காக படைத்தார் என்று இந்த இறை வார்த்தைகள் தெளிவாக எடுத்துச் சொல்லுகின்றன. கடவுளின் ஞானம் நிறைந்த, அறிவு நிறைந்த வார்த்தைகளை கேட்டு அந்த வார்த்தைகளை உள்வாங்கி அந்த வார்த்தைகளை வாழ்வாக்கி இந்த உலகிலும் மறு உலகிலும் நாம் ஆசி பெற்று வாழ வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் கடவுள் செவிகளை படைக்கிறார். வாழ்வை தருகிற, வாழ்வில் நிறைவை தருகிற உயிருள்ள கடவுளின் வார்த்தைகளை கேட்டு அந்த வார்த்தைகளை உள்வாங்கி அந்த வார்த்தைகளை வாழ்வாக்கி இம்மையிலும் மறுமையிலும் நாம் ஆசி பெற்ற மக்களாக வாழ வேண்டும் என்றுதான் கடவுள் செவிகளை படைக்கிறார். ஆனால் இந்த செவிகள் வழியாக அநேக தீமையான வார்த்தைகள், பொல்லாத வார்த்தைகள் இந்த செவிகள் வழியாக நம் இதயத்திற்குள் சென்று அங்கு பாவமாக உருவெடுத்து நம்மை பாவத்தில் விழச் செய்து நம்மை கரைப்படுத்துகிறது, நம்மை தீட்டுப்படுத்துகிறது என்பதை நாம் புரிந்து கொண்டு வாழ வேண்டும். எவ்வாறு தூய ஆவின் துணை கொண்டு கண்களை கட்டுப்படுத்தி வாழ வேண்டும் என்று நாம் இறை வார்த்தைகளை தியானித்தோமோ, அதே போல் தூய ஆவின் துணை கொண்டு நாம் செவிகளையும் கட்டுப்படுத்தி வாழும் போதுதான் ஆண்டவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை நம்மால் வாழ முடியும். தொலைக்காட்சி, கைபேசி, மடி கணனி இவைகளில் நாம் பார்க்கின்ற சினிமாக்களில் வருகிற, நாடகங்களில் வருகிற கதாபாத்திரங்கள் பேசுகிற தகாத வார்த்தைகள், பொல்லாத வார்த்தைகள், தீமைக்குரிய வார்த்தைகள் நம் செவிகள் வழியாக இதயத்திற்குள் சென்று அங்கு பாவமாக உருவெடுத்து அது நம்மை பாவத்தில் விழச் செய்கிறது என்பதை மறந்து விட வேண்டாம். பேருந்தில் நாம் பயணம் செய்யும் போது பேருந்தில் ஒலிக்கின்ற சினிமா பாடல்களில் வருகிற அந்த வரிகள் நம் செவிகள் வழியாக இதயத்திற்குள் சென்று அது பாவமாக உருவெடுத்து நம்மை இச்சைக்குரிய பாவத்தில் விழச் செய்கிறது என்பதை நாம் மறந்து விட வேண்டாம். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, தொலைக்காட்சியாக இருக்கட்டும், கைபேசியாக இருக்கட்டும், மடி கணனியாக இருக்கட்டும், எல்லாமே நல்லவைதான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் இந்த சாதனங்களை பயன்படுத்தி நம் ஆத்துமாவுக்கு நன்மை விளைவிக்கக்கூடிய காரியங்களை பார்க்க வேண்டும், கேட்க வேண்டுமே ஒழிய நம்முடைய ஆத்துமாவுக்கு தீமை விளைவிக்கக்கூடிய காரியங்களை பார்க்கவும் கூடாது, கேட்கவும் கூடாது என்றுதான் இந்த நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுக்கின்றன. எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, தூய ஆவியின் துணையோடு கண்களை கட்டுப்படுத்தி வாழ்கிற நாம் தூய ஆவியின் துணையோடு நம் செவிகளையும் கட்டுப்படுத்தி வாழ்வோம். அப்பொழுது எந்த தீமையான காரியமும் நம் செவிகள் வழியாக இதயத்திற்குள் சென்று அங்கு பாவமாக உருவெடுக்க முடியாது. எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, தூய ஆவியின் துணை கொண்டு நம் கண்களையும் செவிகளையும் நாம் கட்டுப்படுத்தி வாழும் போது இந்த உலகில் பரலோக பிதாவுக்கு உகந்த நறுமணம் வீசும் நல்ல மலர்களாக நாம் வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் நாங்கள் செவிகளை கட்டுப்படுத்தி வாழ்ந்தால்தான் விண்ணக ராஜ்யத்தை உரிமையாக்கிக் கொள்ள முடியும் என்று உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். எங்களுக்குள் வாசம் செய்கிற தூய ஆவியின் துணை கொண்டு எங்கள் கண்களையும் செவிகளையும் கட்டுப்படுத்தி இந்த உலகில் உமக்கு உகந்த ஒளியின் மக்களாக நாங்கள் வாழும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ தயை புரிவீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.